அசால்ட் அப்பு வந்தாச்சா? போடுப்பா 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 போடுப்பா. ஒன்று இந்த பைக் ஏரியா அட ஸ்கூட்டி ஒரு மணிக்குட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவேல் ஆர்கே சேர்வை கருவேச்சேரி MRK Riyasani Nachiyar. இரண்டாவதாக புதுப்பட்டி நந்தினி ஆரோபிளாக் அத்தானி ANR அம்பாள். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். போட்டுப்பா போட்டுப்பா. KSP Ganapathi Thiruvathavur Thanvanth Prasad வளையவை அறிவித்தவர். நான்காவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நினைவாக அலியானிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுசரி. ஐந்தாவதாக பட்டாங்காடு சுதா அடைக்கலம் மருங்கூர் எஸ் மக்கர். ஆறாவதாக பேரங்குறிச்சி விசாலாட்சி அம்பாள். ஏழாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மலைக்கோட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். லாரி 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 கவனம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு உள்ளட்டியரே உள்ளட்டியரே அப்பு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 7 வண்டிகள். மாடு சமங்கட்டையில 2 உள்ளோட்டி இறங்கப்படாது. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டாடி பட்டியா வளைய வயலா வடவயல் RK Servaiya Karuvidaicheri MRK Riyasini நாச்சியாரா அத்தானியா பூ கொள்ளையா? கடுமையான போராட்டம் மருங்கூரா வட்டங்காடா? பேரரசர் பெரும்பிடகின் 1350வது சதய விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 7 வண்டிகள். 7 வண்டிகளும் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை தம்பி அந்த வீடியோ முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க சொன்னா கேளுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அழியானில லட்சுமணன் குடியிருப்பு தனுசரி கண்டாடிப்பட்டி கூத்தனம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சார் வெள்ளங்கமுத்து கரான். இரண்டாவதாக வடவயல் RK Servai Karuvidaicheri MRK Riyasini Nachiyar. ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடைச்சேரி ரமேஷ் அலியானிலே பஞ்சமில்ல குடியிருப்பு அசால்ட் அப்பு.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக திருவாதவூர் தன்வந்த் பிரசாத் வளையவேல் அறிவித்தவர். புதுப்பட்டி KMR KSP Ganapathi ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி கொட்டகுடி மின்னல் ஆனந்தான். அறந்தாங்கி செல்வமணி கோனார் அவர்களை வருகை அவர்கள் அன்போடு வரவேற்கின்றார். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஐந்தாவதாக தூரங்குறிச்சி விசாலாட்சியம்மன் ஓட்டி வருகின்ற. ஆறாவதாக புதுப்பட்டி நந்தினி ஆலோபிளாக அத்தானி ANR அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்தைக்கரையை சேர்ந்த தினேஷ். ஆறாவதாக மருங்கூர் ஜகிடி எக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம் அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகள். 7 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கண்டாடி வெட்டி கூத்தனம்பலம் நினைவாக அலியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுசரி ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்கமுத்து வீர ராயபுரம் கரண்குமார். இரண்டாவதாக வடபெயரை சேர்ந்த RK Servaiya Pookkollai Kalimuthu கோனாரா. கடுமையான போராட்டம். கார்போட்டு கார்போட்டு கார்போட்டுமா.
கடுமையான போராட்டம். கவனம் கவனம் கவனம், ஓட்டாளி உள்ளேட்டி கவனம். இல்லங்க முத்தனே ஏற்கனவே ஓட்ட மாடு, ஏற்கனவே ஓட்ட மாடு, கவனம். இதுல கருவடச்சேரி ரமேசனே ஏற்கனவே ஓடின மாடு, கவனம் கவனம் கவனம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி மத்தியத்தே மொத்தம் மேல வண்டிகள். சாரதியிலே வலது பக்கமா லாரி, வலது பக்கமா லாரி, வலது பக்கமா லாரி.
லைட்டை ஓடிக்கிறா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்கோட்டை நினைவாக ஓட்டி இரண்டு சார் 18ஆம் குடி என்ப kutty prabha. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கண்டாடிப்பட்டி கூத்தன் அம்பலம் நினைவாக அழியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுசுரி. ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்கமுத்து மணப்பட்டி வீர ராகபுரம் கருண்குமார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வடவேலை சேர்ந்த RK சேர்வைக்காரர் கருவிடைச்சேரி MRK Riyasini ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh அசால்டாப்பு.
கொஞ்சம் ஓடி.
நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvathavur Pudupatti Thiruvathavur Thanvanth Prasad Pudupatti KML ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி வளையமையில் அறிவித்தவர். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் தூரங்குறிச்சி விசாலாட்சியம் அப்படியே போட்டோம் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சரவணன்.
அப்படியே போட்டு.
ஆறாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் அம்பலா மருங்கூர் தகுடி எக்ஸார். அதே பேசாம இரண்டே போட்ட முடியா. ஒன்று முதல் பரிசு பெறுவதற்கு இந்துவா, ஆதி பாரதியா, வில்லங்க முத்துவா, தினேசா, முருகேசா, சுப்பையாவா? போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. ஏய் முன்னாடி போற பைக் போ, முன்னாடி போற பைக் எல்லாம் போ. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் பூங்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்கொட்டை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சேர்ந்த inpu கண்டதேவியை சேர்ந்த kutty prabha சுத்து பந்தய புகழ். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கண்டாடி வெற்றி கூத்த நினைவாக அடியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுசுரி. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KSP Ganapathi வளையவில் அறிவித்தவர் ரன்வந்த் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி ஆனந்தன். முதல் பரிசு பெறுவதற்கு இந்துவா ஆதி பாரதியா? கவனம் கவனம் ஆதி பாரதி கவனம், ரெண்டு பக்கமும் புலி. முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ள காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்கோட்டை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu மதுரை மாவட்ட சாரதி கண்டதேவியை சேர்ந்த kutty prabha. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KSP Ganapathi. வேன் மெதுவா வேன் மெதுவா பைக் வளையவேலை சேர்ந்த அறிவுத்தேவர் தன்வந்த் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டமுடி ஆதி பாரதி ஆனந்தன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கண்டாடி வெட்டி ஊத்த நினைவாக அரியானில லட்சுமணன் குடியிருப்ப தனுசரி. ஓட்டி வருகின்ற சாரதி மலைப்பட்டி மூத்த சாரதி வெள்ளங்கமுத்து வீர ராகபுரம் கரண்குமார். நான்காவதாக வடவேலை சேர்ந்த RK Servai Karuvidaicheri MRK Riyasini Nachiyar. ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடைச்சேரியை சேர்ந்த ரமேஷ் அலியானை அசால்ட் அப்பு. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக தோரங்குறிச்சி, ஐந்தாவதாக வடவயல், ஆறாவதாக மருங்கூர் பட்டங்காடு. போட்டு போட்டு போடு இருக்கு கவனம், போடு இருக்கு கவனம், கவனம் கவனம். ஆதி பாரதி என்ன கவனம் பாரா. முதல் பரிசு பெறுவதற்கு இந்துவா ஆதி பாரதியா, இன்புவா ஆதி பாரதியா? மதுரை மாவட்ட சாரதி ரெண்டு பேருமே ஓட்டுனா ஓட்டு, இதுலயே ஓட்டு.
ஓடி ஓடிய
ஆதி பாரதியா இன்புவா? 18ஆம் குடி இன்புவா, கொட்டகுடி ஆதி பாரதியா? கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு, சும்மா பெரிய மாட்டு நெருப்பாட்டம் இருக்கையா. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் 1350வது சதய விழாவை முன்னிட்டு அழியாநிலை வீரமுத்திரை முன்னேற்ற சங்க சார்பாக நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 7 வண்டிகள். இந்த பந்தயத்திலே சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அறந்தாங்கி வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தினுடைய நகர செயலாளர் ராஜேஷ் அவர்கள் தலைமையிலே பெரிய மாட்டு வண்டி பந்தயம் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம் தண்ணி ஊத்துனா 1000 பையனே, தண்ணி ஊத்துனா 1000 போச்சு. ஒரு தடவை முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் மூக்கொல்லை காளியமத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
மெதா மெதா.
ஓட்டி வருகின்ற சார் 18ஆம் குடி என்பது கண்டதேவியை சேர்ந்த kutty prabha. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருமாதவூர் தன்வன் பிரசாத் புதுப்பட்டியை சேர்ந்த கே அம்பாள் KS Ganapathi வளைவேல் அறிவித்தவார். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு அழியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ வீர தமிழச்சி கண்டாடி வெட்டி கூத்த நம்ம நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்கமுத்து கரண்குமார். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் தூரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் படம் சரவணன். போட்டுப்பா போட்டுப்பா. ஏய் மைக்கு கொஞ்சம் சவுண்ட் ஐயா, உள்ள ஏரியா இருக்குது, சவுண்ட் சவுண்ட் ஐயா. நான்காவதாக தூரங்குறிச்சி, ஐந்தாவதாக வடவேல் RK Servai, ஆறாவதாக பட்டங்காடு சுபா டேக்கிரம் அம்பலம் மருங்கூர் அக்பர். 7 வண்டிகளே தற்சமயம் 6 வண்டிகள் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா, இன்புவா, மணப்பட்டி முத்துவா, கருவிடைச்சேரி ரமேசா, மாவிலங்காவையில் முருகேசனா, மாவிலங்காவையை சேர்ந்த சுப்பையாவா, துணை சாரதி கண்டதேவியை சேர்ந்த குட்டி பிரபாவா, வீர ராகபுரம் கரண்குமாரா, கொட்டகுடியை சேர்ந்த ஆனந்தனா, மாவிலங்காவையை சேர்ந்த சரவணனா, வடக்கு நாட்டாடி கோட்டை கருத்த கண்ணனா, அழியாநிலை பஞ்சுமில் குடியிருப்பை சேர்ந்த அசால்ட் அப்புவா, வீர ராகவபுரத்தை சேர்ந்த சரண்குமார். முதல் மாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி inpu kutty prabha. சேவை பாலா ஆப்ரான் அறந்தை. போடுவா போடுவா போடுவா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் KSP Ganapathi வளையவைகளை சேர்ந்த அறிவு தேவர் மாடு முதல் மாடு தன்வந்த் பிரசாத். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரனா தஞ்சை கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக தூரம் வீட்டி மூன்றாவதாக பூக்கொள்ளாய், நான்காவதாக அழியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனு சுரு கண்டாடிப்பட்டி கூத்தரம்பலம். முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற தேவத்துறையில மெதுவா போ, மேல 4 பேர் இருக்காங்க. கல்யாண காட்சி ஒண்ணு ஆகல, பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேற பார்த்து ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி மொத்தம் 7 வண்டிகளிலே முதல் மாடு போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் KSP Ganapathi வளையவேல் அறிவித்தவார். திருவாதூரை சேர்ந்த தன்வந்த் பிரசாத் ஒரு மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதிபாரதி கொட்டகுடி ஆனந்தன். கார் போட்டு யூடியூப்ல வந்திருக்க, பைக்கில் வந்திருக்க. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் தூரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக பட்டங்காடு சுப அவைக்களம் மம்பலம் மரங்கூர் விண்ணச பட்டார். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக மலைக்கோட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக கண்டாடி வெட்டி கூட்ட நம்பலாம் நினைவாக அலியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனசுரி. ஆறாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வடவேலை சேர்ந்த RK தெரு அதமத்தூரார் மாப்பிள்ளை, கருவிடைச்சேரியை சேர்ந்த ரியாசினி நாச்சியார். 7 வண்டியிலே தற்சமயம் 6 வண்டிகளும் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து சரியான ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட சாரதியா, தஞ்சை மாவட்ட சாரதியா, புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா? கொடிக்கு 2000 இருக்கு, கொடிக்கு 2000, கொடிக்கு 2000.
ரொம்ப தூரம் போற மாதிரி இருக்குல்ல.
அந்த 2000 சாரதிக்கு பெறப்போவது யார்? கோட்டகுடி ஆதி பாரதியா, 18ஆம் இந்துவா, மாவிலங்காவையில் முருகேசனா, மாவிலங்காவையை சேர்ந்த சுப்பையாவா, கருவிடைச்சேரியை சேர்ந்த ரமேஷா, மணப்பட்டி மூத்த சாரதி வில்லங்க முத்துவா? 2001 இருக்கு சாரதிக்கு.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 7 வண்டிகள். மெதுவா போட்டு மெதுவா போட்டுப்பா. ஓ கொடிக்கு 3000 கொடிக்கு சாரதிக்கு 3000 3000 3000. அந்த 3000 பெறப்போகின்ற சாரதி யார்? ஆதி பாரதியா, சுப்பையாவா, முருகேசனா, கருவிளச்சேரி ரமேசா, மணப்பட்டி முத்துவா, பதினெட்டாங்குடியை சேர்ந்த லெத்து இன்புவா, கொட்டகுடியை சேர்ந்த ஆதி பாரதியா? கடுமையான போராட்டம். கொடிக்கு 3000, கொடிக்கு 3000, கொடிக்கு 3000 இருக்கு. எப்ப நம்ம வேற சுத்தினா கூட நம்ம 3000 போட்டலாம். பேரரசு பெருந்தடைக்கு முத்தரையர் 1350வது சதய விழா பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 7 வண்டிகள். 7 வண்டிகளிலே முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KSP Ganapathi. வளைய வயலை சேர்ந்த அறிவித்தவர் திருமாதவூர் தன்மன் பிரசாத் ஓட்டி இரண்டு சாரதி ஆதிபாரதி கொட்டகுடி ஆனந்தான். மாவிலங்காமலம் சுப்பையாம்பலம் மலைக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணால். கவன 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 லாரி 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 வரது பக்க லாரி ரமேஷ் லாரி அதான் தப்பு உள்ள தட்டி விடு. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். அடுத்து பஸ் இருக்கு. அடுத்து பஸ் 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 யாரு மாடு பிடிக்கல. அடே போட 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 கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு. 3000 மச்ச கொடியில யாரு மாடு பிடிக்காத ஒரே கொடி சுத்தினா தான் பரிசு. கொடி வந்துச்சு, கொடியை சுத்து. போட்டு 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 கொடியை சுத்து, கொடியை சுத்து. சுத்திரு சுத்திரு கொடியை சுத்திரு. ஓகேடா.
ஓடி ஓடி ஓடி
மாடு விரட்டிக்காம இறங்கி வந்தையா.
ஓடிக்கிறா ஓடிக்கிறா.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தூக்கொள்ள காலில் போடுப்பா போடுப்பா போடுப்பா. எப்பா இளைஞர்கள் பார்த்து திருப்பிட்டா. கொடிக்கு 3000, கொடிக்கு 3000, கொடிக்கு 3000. கொடியை தூக்கி கட்டு. கொடிக்கு 3000 பெறப்போவது யார்? இந்துவா, சுப்பையாவா, ஆதி பாரதியா? 3000 3000 3000 3000 3000க்கு 3000. பூ கொள்ளையா சுப்பையாவா, பூ கொள்ளையா சுப்பையாவா, புதுப்பட்டியா? பேசுறா பேசுறா பேசுறா.
எலியை கூட இந்த ஓட்டு இருக்க ஒடிக்குதாப்பா ஓட்டு. இதுதான் ஓட்டு. வளத்துல எழுது. நின்று நின்று காமிச்சிட்டு போவோம். பின்னாடியே பின்னாடியே காமிக்கலடா. அப்படின்னு அப்படின்னு வீட்டில் போய் எல்லாத்தையும் காமிச்சிட்டு ஆ ஓடி ஓடி.
திருவாதூரை சேர்ந்த தன்வந்த் பிரசாத். ஐந்தாவதாக வடவயல் RK Servai
முன்னாடி போய் முன்னாடி போய்.
விலாசினி நாச்சியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக திட்டக்குடி சத்யா.
ஏன்டா அங்கிட்டே வைக்க வேண்டியதாடா? மாடு அங்கிட்டு மாறு, நீ எப்படி இங்கிட்டு வைக்கிற?
திட்டக்குடி சத்யா புறத்தையார். சதீசனை ஏற்றி சேர்த்து போட்டுறத. முதல் பரிசு பெறுவதற்கு மாடெல்லாம் ஒண்ணு சேர்த்து மெதுவா போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் யாரான குறுக்க வருவது அட கரடி உன்னை என்னடா பரிசு உள்ளாட்டி வந்து பெறுடா விழுந்து போயிட்டுனா யாரா கொண்டாடி யாரா பரிசு வாடா குறுக்க விழுந்து போறாயா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu kutty prabha மெதுவா. ரேக்லா பைக்கெல்லாம் வரட்டும், பேப்பர் கடை பைக்கெல்லாம் போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அலியானை கண்டாடி பட்டி கூத்தனம்பலம் நினைவாக லட்சுமணங்குடியிருப்பு தலசரி. மூன்றாவதாக பட்டங்காடு சுப அடைக்கலம் அம்பலம் மருங்கூர் NS Akhtar ஓட்டி இரண்டு சாரி சுப்பையா அம்பலம் கருத்த கண்ணன். நான்காவதாக Pudupatti K Ambal KSP Ganapathi. போட்டுப்பா உருட்டுப்பா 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 அப்படியே உருட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை அப்படியே போடு அப்படியே போடு அதே டிஸ்டன்ஸ்ல போ அப்படியே போட்டு அதே டிஸ்டன்ஸ்ல போ. முதல் பரிசு பெறுவதற்கு போட்டு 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 பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மருங்கூர் அக்தார் NSM Akhtar பட்டாங்காடை சேர்ந்த சுப அடைக்கலம் அம்பலம். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கண்டாடிப்பட்டி கூத்தனம்பரம் நினைவாக அலியானி லட்சுமணங்குடியிருப்பு தலசரி. நான்காம் பரிசு சரியான ஓட்டியா ஓட்டுன ஓட்டுற சும்மா நெருப்பாட்ட இருக்கியா. பேரரசு பெரும்பேட்டைக்கு முத்திரையின் 1350வது சதய விழா panthayam. எழுதிய பரிசு 30,000 பிளஸ் வெற்றி கோப்பை. அதனை பிறப்போவது கண்டதேவி குட்டி பிரபாபா கொட்டகுடி ஆனந்தனா கருத்த கண்ணனா வீரராகவரம் சரண்குமாரா அசால்ட் அப்பா உருட்டு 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 போட்டா ஓடு வேட்டுடல் ஓட்டியா. முதல் பரிசு மூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர் மரங்கொட்டை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி inpu. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பட்டாங்காடு சுப அடைக்கலம் அம்பலகாரர் மருங்கூரை சேர்ந்த NSM Akhtar ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையாம்பலம் கருத்த கண்ண நாட்டாணி கோட்டை. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு Pudupatti K Ambal KSP Ganapathi வளையன் அறிவித்தவர் தன்வன் பிரசாத். ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி ஆனந்தன். தலை சிறந்த ஓட்டாளிகள், தலை சிறந்த துணைச்சாரதிகள் பங்கு பெறுகின்ற பேரரசர் பெரும்பெடுக்கு முத்தரையரின் 1350வது சதய விழா பந்தயம் அரியாநிலை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தயம். இந்த பந்தயத்தினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கின்ற அறந்தாங்கி நகர்மன்றத்துடைய செயலாளர் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் அயல்வான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஓடிக்க ஓடிக்க
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை ஒன்றாக பின்னி பிணைந்து வருது. முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளியமத்தை கோளார் நினைவாக ரெட்டீஸ்வரர் மரக்குட்டை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி என்பது kutty prabha. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KSP Ganapathi. வளையவேலை சேர்ந்த அறிவித்தவர் ஓட்டி வருகின்ற சாரதி தன்வன் பிரசாத். கொட்டகுடியை சேர்ந்த ஆதி பாரதி ஆனந்தன். கடுமையான போராட்டத்தின் பிறகு மூன்றாவதாக வட்டங்காடு சுதா அடைக்கிற மம்பலகாரர் ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் NSM Akhtar ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையாம்பலம் வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கந்தாய். நான்காவதாக வடவயலை சேர்ந்த RK சேர்வைகாரர் கருவிடைச்சேரி MRK Riyasini. ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் பஞ்சுமில் குடியிருப்பை சேர்ந்த அசால்ட் அப்பு. இன்னும் தூரம் இருக்கு, இன்னும் தூரம் இருக்கு, இன்னும் தூரம் இருக்கு, இன்னும் 3 மைல் போன. முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொல்லையா புதுப்பட்டியா? புல்லட்டு வண்டியில் இருக்க மாடு சமங்கட்டையில உள்ளேட்டி இறங்கக்கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு Pudupatti K Ambal KSP Ganapathi. Thanvan Prasad வளையலை சேர்ந்த அறிவித்தவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி கொட்டகுடியைச் சேர்ந்த ஆனந்தான்.
ஓடிக்க ஓடிக்க
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து. பூக்குள்ள ஊற்றி அந்த மாட்டை அப்படியே கெடுத்து நிப்பாட்டி எதுக்கு தான் தண்ணி அடிக்கிறது? நீங்க நல்ல வர மாட்டை கெடுத்து குடிக்கிறதாகிறதுக்கு தான் தண்ணி அடிக்கிறது. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து கூட ரெட்டீஸ்வரர். மூன்றாவதாக பட்டாங்காடு சுதா அடைக்கலம் மம்பலம் மருங்கூரை சேர்ந்த அக்தர்.
ஓடிக்க ஓடிக்க.
நான்காவதாக வடவையில் RK கருவிடச்சேரி ரியாசினி நாச்சியார். ஐந்தாவதாக கட்டாடி வெட்டி கூத்தனம்பலம் நினைவாக அழியா நிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுசு. முதல் பரிசு பெருவிடச்சேரியை சேர்ந்த ரியாசினி கண்ணா கவனம்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடச்சேரியை சேர்ந்த ரமேஷ். அழியா நிலை பஞ்சுமில்ல குடியிருப்பை சேர்ந்த அசால்ட் அப்பு. முதல் மாடு புதுப்பட்டி கே அம்பாள். முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KSP Ganapathi மலையவரை சேர்ந்த அறிவு தேவர் அவரது மாடு முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி ஆனந்தாய். ஒரு தாம்பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தி ஸ்வராஜ் மரக்குட்டி நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி என்ப kutty prabha. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு பட்டாங்காடு சுப அடைக்கலம் அம்பலா மருங்கூரை சேர்ந்த அக்தர் NSR. ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா வலது பக்கம் பசு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு 30,001 பெறுவதற்கு Pudupatti K Ambal KS Ganapathi. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் K A Ambal KS Ganapathi அவரது மாடு முதல் மாடு. வளையவர் அறிவு தேவார் சன்வன் பிரசாத் இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி துணை சாரதி ஆனந்த. போட்டு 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 உருட்டு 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 உருட்டு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக 3 நாலாம் மாடு தண்ணி அடிக்கவா அஞ்சாம் மாடு தண்ணி அடிக்கவா 1000 போச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் யாரையா நாடகர ஆளுநர் இறக்கிற பந்தயத்தை பார்க்கட்டா. புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KS Ganapathi. வளையவரை சேர்ந்த அறிவுத்தேவரா மருங்கூர் அச்சரா பூக்கொள்ளையா கடுமையான போராட்டம். கவனம் கவனம் மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டு. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார். நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி என்பது வெட்டதேவி kutty prabha. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் வளையவேலை சேர்ந்த அறிவு தேவார் சன்வன் பிரசாத்.
ஓட்டிக்க.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பட்டாங்காடு சுப அடைக்கிற மம்பலம் மருங்குரு அன்னசமத்தார். நான்காம் பெறுவதற்கு வடவேல் RK Servai, Karumadaicheri MRK Riyasini Nachiyar. ஐந்தாவதாக கண்டாடிப்பட்டி கூத்தனம்பரம் நினைவாக அழியாரலி லட்சுமணன் குடியிருப்பு தனவு ஓட்டி வருகின்ற சாரி உள்ளங்கமுத்து.
ஓடி ஓடி. மொத மாட்டை விட்டுரு.
முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்துக்கூடார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்குட்டி நினைவாக போட்டுப்பா போட்டுப்பா.
அங்கிட்டு வை. அங்கிட்டு வச்சு இதை விட்டுரு. அண்ணா ஓடி கொஞ்சம் அப்படியே வந்துடும்.
ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu கண்டதேவி kutty prabha.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு. இதை விட்றா, பின்னாடி போகண்டா. அதான் போகணும் பின்னாடி. ஓரங்கட்டு ஓரத்தில் வை.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி K Ambal KSP Ganapathi மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டு விரசு ஓட்டு விரசு ஓட்டு அகலமான ரோடு.
ஓரங்கட்டுறா. ஏன் அங்கிட்டு ஓரம் கட்டினா என்னடா? அங்கிட்டு தான் ஓரம் கட்டுவியா? ஓடி ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்துக்கூடார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்குட்டி நினைவாக ஓட்டி இரண்டு சாரதி 18ஆம் குடி inpu கண்டதேவி kutty prabha. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பா திருநாதன் தர்மன் பிரசாத் கலையப்பையில் அறிவித்தமா. பைக்கு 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 நேரா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பட்டாங்காடு சுப அடைக்கலம் மம்பலம் மருங்கூர் என்ன சமச்சார்.
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா அம்பலம் கருத்த கண்ண நாட்டாணி கோட்டார்.
மொத மாட்டு பேர் பின்னாடி போயிரு. மொத மாட்டு பின்னாடி. வேணாம் வேணாம், இல்லையே போடா. இல்லை போ இல்லை போ.
போச்சுடா போச்சுடா போச்சுடா, கவனம் கவனம், ஓட்ட மாறுறா. inpu ஏற்கனவே ஓட்ட மாடு கவனம். மெதுவா மெதுவா மெதுவா, நம்ம தான் கூட்டி போறோம். அண்ணே பேச்சு பேச்சு பேச்சுடா, 2 3 அதேங்கப்பா எல்லாம் இலைய ஆரம்பிச்சிட்டியா. மெதுவா மெதுவா, ஏ டிரைவர் மெதுவா போட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு போக்கு இல்லையா புதுப்பட்டியா பட்டாங்காடு சும்மா அடைக்கிற மம்பலமா.
ஓடி ஓடி.
இன்னும் கொஞ்ச தூரத்துல எழுத, கொஞ்ச தூரத்துல எழுத. வந்து வந்து யூடியூப் முன்னாடி வந்துடும். முதல் மாட்டை பார்த்தாத்தே மாட்டை பிடிக்கவா.
ஆ ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை வாலிமத்து கூட நினைவாக ரெட்டீஸ்வரர். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எம்பால் திருவாரூர் புதுப்பட்டி திருவாரூரை சேர்ந்த தன்வந்த் பிரசாத். அடைக்கிற மம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா. மெதுவா மெதுவா போட்டு மெதுவா போட்டுதான். இன்னும் சரியா 300 மீட்டர் எழுத யாரும் வராத மாட்டை குறுக்க வந்து அறிவிக்க மாட்டேன். புல்லட் ஏறையா ஏ புல்லட் வா வந்து அறிவிக்க மாட்டேன். யாரா இருந்தா முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கூட நினைவாக ரித்தீஸ்வரர் போட்டுப்பா. இன்னும் 200 மீட்டர் வெளியே, 200 மீட்டர் வெளியே எங்க வந்துருவா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எம்பால் வரவேல் அறிவித்தவர்.
மெதுவா கொஞ்சம் மெதுவா போ. மெதுவா போ.
மூன்றாவதாக பட்டங்காடு சுதாதைக்கிற மம்பலம்.
ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை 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 காளிமுத்து கூட நினைவாக ரித்தீஸ்வரர்.
முதலாவதாக பூக்கொல்லை, இரண்டாவதாக புதுப்பட்டி KSR, மூன்றாவதாக
ஓடிக்க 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 ஓட்டின்னு போட்டு ஓட்டின்னு போட்டு ஓரங்கட்ட அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி ஓரங்கட்டு.
முதல் பரிசை தட்டிச் சென்ற மாதிரி பூக்கொல்லை வாலிபத்துக்காரர்.